அரசியலுக்கு பொது தூய்மையாக பணியாற்றுறேன்னு சொல்லி வர்றீங்க. இந்த மாதிரி உங்களுக்கே வெக்கமா இல்லையா?
தப்புன்னு ஒண்ணு இருக்கா? கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா? தண்டனை கொடுக்க ஏன் தயங்குறீங்கன்னு தான் நான் கேட்கிறேன்.
நம்ம வீடு வசந்தபவன் சைவ உணவிற்கு பெயர் பெற்ற பாரம்பரிய ஸ்தாபனம் ஆகும். தமிழ்நாட்டில் பதினேழு கிளைகளுடன் உலகெங்கிலும் கிளைகளை கொண்டுள்ளது.
அரசியல்வாதி வந்து சம்பாதிக்க தான் வரானுங்க உள்ள. ஆனா வந்து நாட்டுக்கு மக்களுக்கு நல்லது செய்யணும் வரல.
நல்லது செய்யணும் தானேப்பா எல்லாருமே ஓட்டு போட்டு அவர் ஜெயிக்க வைக்கிறோம். இந்த மாதிரி பண்ணா எப்படி? அது
எந்த அரசியல்வாதி சேர்த்து வைக்காம இருக்கலாம் சொல்லுங்க நீங்க.
பொன்முடியோட அமைச்சர் பதவி நீடிக்குமா இல்ல?
நீடிக்காது சார், உண்மையே நீடிக்காது சார்.
ஆட்சி பொறுப்பேற்றதுலேருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய கம்ப்ளைண்ட்.
திமுகவை மட்டும் குறி வச்சு ஒவ்வொரு அமைச்சர்களையும் ஒவ்வொருத்தவங்களையும் உடைக்கிறாங்க. உடைச்சி
வருமானத்துக்கு அதிகமாக ஒன்று புள்ளி எழுபத்தைந்து கோடி ரூபாய் சொத்து சேர்த்ததாக அமைச்சர் பொன்முடி மீது பதிவு செய்யப்பட்ட வழக்கில் அமைச்சரின் விடுதலையை ரத்து செய்துள்ளது சென்னை உயர்நீதிமன்றம். அவருக்கான தண்டனை விவரங்களை வரும் இருபத்தி ஓராம் தேதி அறிவிக்கப்படும் என்றும் கூறியுள்ளது. இது குறித்து மக்களிடம் கருத்து கேட்கலாம் வாங்க.
மக்கள் வந்து ஒரு புரிஞ்சுக்கணும் சார். மக்கள் வந்து நல்ல அரசியல்வாதிகளும் வந்து தேர்ந்தெடுக்கணும் உண்மையாக. இந்த மாதிரி வந்து ஊழல் பண்ணுறவங்களுக்கு வந்து தண்டிக்கணும் சார். உண்மையாக ஊழல் பண்ணுறவங்க தண்டிக்கணும், சிறைக்கு செல்லணும். இதுதான் உறுதியாக இருக்கும், வேறு எதுவும் கிடையாது சார். உண்மை முதலமைச்சர் நல்ல மனிதர் தான், நான் இல்லைன்னு சொல்ல. அவர் உண்மையாக நல்ல ஆட்சி தான் பண்ணுறாரு. ஆனால் கீழே உள்ள அதிகாரிங்க தப்பு பண்ணுறாங்க. அமைச்சர்கள் சொல்கிறேன், அமைச்சர்களை வந்து இது பண்ணுற நிறைய பேர் இந்த மாதிரி சிக்கியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு செந்தில் பாலாஜி சாரே வந்து ஊழலே வந்து இது பண்ணி இன்னைக்கு போட்டாங்க. இந்த போக்குவரத்துறை வேலை மோசடி பண்ணுறது இது பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக நிறைய பேர் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க சார். மக்கள் அவங்களோட அந்த பணத்தை இது பண்ணாலே வந்து மக்களோட மக்களுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ திட்டம் வந்து சிறப்பாக செய்யலாம் சார். உண்மையை வந்து
பொன்முடியோட அமைச்சர் பதவி நீடிக்குமா இல்லை?
நீடிக்காது சார், உண்மையை நீடிக்காது சார். உண்மையை நீடிக்காது சார். உண்மையை நீடிக்க இந்த மாதிரிலாம் உள்ள அமைச்சர் யாருமே தேவையில்லைங்க சார். உண்மையை நல்ல மனிதர் ஒரு இளைஞன் வந்து நான் நாட்டை ஆளணும் உண்மையாக அதுதான்.
அவர் பார்க்குற வருமானத்துக்கு மீறி அவர் சம்பாதிக்கிறாருன்னா அது மகா தப்பு. எல்லாருமே அப்படிதான் இருக்கிறாங்க. யாரையும் இவரையும் குறை சொல்ல முடியாது, அவரையும் குறை சொல்ல. மக்கள் வந்து சிந்திக்கணும். அவரு பண்ண தப்புனால அவருக்கு தண்டனை நிச்சயம். திருந்தணும். சிறைக்கு போறாரோ போலியோ, ஆனா அவரு திருந்தணும். நம்ம இந்த மாதிரி பண்ணிட்டோம், ஊழல் மூலமா இந்த மாதிரி பண்ணிட்டோம், இனிமே நம்ம திருந்தணும்னு அவரு இல்லாத ஜனத்துக்கு உதவி பண்ணாருன்னா போறோம்.
இப்போ அரசியல்வாதிகளா இருக்கட்டும், கட்சி தலைவர்களாக இருக்கட்டும், ஊழல் பண்றதுக்கு அவங்களுக்கு எந்த ஒரு தயக்கமே இல்லை. ஆனா தட்டி கேட்கறது ஏன் நம்ம ஏன் பயப்படணும்? உண்மையிலே அவர் தப்பு பண்ணியிருந்தாரு அப்படின்னா, உண்மையிலே அளவுக்கு அதிகமாக சொத்துக்கள் சேர்த்து இருந்தால், தண்டனை கொடுக்கறதா இருந்தால் அது வரவேற்கத்தக்கதுதான். தப்புன்னு ஒண்ணு இருக்கா? கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா? தண்டனை கொடுக்க ஏன் தயங்குறீங்கன்னு தான் நான் கேட்கிறேன். தண்டனை நீங்க தாராளமா கொடுக்கலாம்ல, அது ஏன் அக்செப்ட் பண்றீங்க? சாதாரண மனுக்கு கொடுக்கறதுக்கு நீங்க யோசிக்கல, அப்புறம் ஏன் ஒரு அரசியல்வாதிகளுக்கோ பணம் இருக்கிறவங்க ஏன் கொடுக்க தயங்குறீங்க? அதாவது ஆள் ஒரே ஆள் தான், அதாவது குற்றங்கள் ஒரே குற்றங்கள் தான். ஏன் தீர்ப்பு மட்டும் ரெண்டா இருக்கு? இது அந்த இந்த ஒரு கான்செப்டே ஃபர்ஸ்ட் சரியில்லை.
உண்மையிலேயே தப்பு செஞ்சதான் தண்டனை அனுபவிக்க வேண்டியதுதான். இதில் மாற்று கருத்து எதுவும் கிடையாது. எந்த கட்சியாக இருந்தாலும் தண்டனை தப்பு. அரசியலுக்கு பொது தூய்மையாக பணியாற்றுறேன்னு சொல்லி வர்றீங்க. இந்த மாதிரி உங்களுக்கே வெக்கமா இல்லையா? அது அதனால் அது தப்புனா தண்டனை அனுபவிச்சு அதான் ஏழை மக்களுக்கு தொண்டாடுறேன்னு சொல்லி பேசுகிறீங்க. பேச்சு ஒன்று செயல் ஒன்றா இருக்குது. அப்புறம் அது எப்படி உங்களுக்கு வந்து பழையபடி காமராஜ் ஆட்சியை கொண்டு அந்த மாதிரி நேர்மையாக இனியாவது செய்ய கற்றுக்குங்க. அதான் இதோட போதும், இதுக்கு மேலே என்ன?
நல்லது செய்யணும் தானேப்பா எல்லாருமே ஓட்டு போட்டு அவரை ஜெயிக்க வைக்கிறோம். இந்த மாதிரி பண்ணால் எப்படி? அது தப்பு தானே அது. அது மாதிரி நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யணும்ப்பா. ஒரு அமைச்சராக இருந்தால் எல்லாருமே தான் வருமானம் அதிகமாக இருக்கிறவங்க எல்லாருமே தான் பண்ணணும். ஒருத்தர் மட்டும் இது பண்ணக்கூடாது. யார் யார் வருமானத்துக்கு அதிகமாக வச்சிருக்காங்களோ, பொதுமக்களாக இருந்தாலும் சரி, அமைச்சராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அதிகமாக வருமானம் வச்சுருக்கவங்க கண்டிப்பாக தண்டனைக்குள்ளானவங்க தான் அவங்களாம்.
அதான் கோர்ட்டு தீர்ப்பு தான் சொல்லும். குற்றவாளின்னு சொல்லிட்டாலுமே கூட அவங்கவுங்க பதவி வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லாமத்தையும் போகும். பழைய காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காமராஜர் ஆட்சி காலத்துல எல்லாம் அந்த மாதிரி வந்து எதுவுமே இல்லை. ஒரு பைசா கூட வந்து தனக்குன்னு எதுவுமே இல்லாமல் இருந்தது. இன்றைக்கி இருக்கிற அரசியல்வாதிகள் வந்து அந்த மாதிரிலாம் இல்லை. எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து சுயநலமாக தான் இருக்கிறாங்க தவிர பொதுநலமாகவே இல்லை. அதனால வந்து எல்லாரும் மாறணும். அந்த மக்களுக்காக நினச்சி பார்க்கணும். மக்களுக்காகத்தான் அரசே தவிர அரசுக்காக மக்கள் இல்லை. இந்த நிலைமை மாறினா நல்லாயிருக்கும்.
நியாயம் என்றைக்கா இருந்தாலும் வெல்லும். தர்மம் நியாயம் வெல்லு வரணும். அந்த மாதிரி எல்லாரையும் வந்து குற்றவாளிகளை அரசு வந்து கடுமையாக தண்டித்தா தான் அடுத்தவன் செய்யறதுக்கு பயப்படுவோம். சட்டம் நீதி நியாயத்துக்கெல்லாம் பயந்து தான் இருக்கணும். சட்டம் என்ன சொல்லுதோ அதுபடியே செய்யணும்.
எந்த அரசியல்வாதி சேர்த்து வைக்காம இருக்கலாம் சொல்லுங்க? நீங்கள் எல்லாமே சேர்த்து வச்சிருக்காங்க. இவருக்கு மட்டும் ஏன் அது தண்டனை கொடுக்கணும்? இவருக்கு மட்டும் ஏன் அக்யூஸ்டாக பண்ணுறாங்க? நீதி எல்லாருக்கும் ஒன்று தானே சார்? நீதி எல்லாருக்கும் ஒன்று தானே சார்? ஆ, அப்போ ஏன் இவங்களுக்கு மட்டும் இது பண்ணுறீங்க நீங்கள்? You take action all of them.
அரசியல்வாதி வந்து சம்பாதிக்க தான் வரானுங்க உள்ள. ஆனால் வந்து நா நாட்டுக்கு மக்களுக்கு நல்லது செய்யணும் வரல. சம்பாதிக்கணும், நம்ம நல்லா இருக்கணும், நம்ம சொத்து சேர்க்கணும், இதுக்காக தான் வருது உள்ள. அவங்களா திருந்தினா தான் உண்டு. இது என்ன போட்டாலும் என்ன பண்ணாலும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அதே நம்ம கஷ்டப்பட்டு மக்கள் ஜனங்கள்லாம் ஓட்டு போட்டது ஏமாத்துற மாதிரி இருக்குது. அதுதான் நம்ம நல்லது நல்லது செய்வாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஓட்டு போடுறோம், அவங்க இந்த மாதிரி பண்ணுறாங்க. அது மக்களை ஏமாத்துறது தான் அது.
எல்லாருக்கும் ஒரு பாடமாக இருக்கணும் அது. ஏன்னா தமிழக அரசியலில் ஆட்சி பொறுப்பேற்றதுலேருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய கம்ப்ளைண்ட்டு, நிறைய வந்து ரைடு, இடி ரைடு பார்த்தீங்கன்னா எல்லா மினிஸ்டர் வீட்டுக்கும் போகிறாங்க. இது வருங்காலத்தில் இது நீடிக்கக்கூடாது. எந்த ஆட்சி வந்தாலும் சரிங்க, நேர்மையாக இருக்கணும்னு நினைக்கிறேன் நான். நேர்மையாக இருந்தால் எதுக்கு ரைடு போக போகிறாங்க? அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு சொல்கிறேன்.
இது வந்து மாறணும், நம்ம மக்கள் தான் மாறணும். ஏன்னா இவங்க இவங்க ரெண்டு பேருக்கு ஓட்டு போட்டு போட்டு நம்ம தான் ஏமாளி ஆயிரும். இவர் என்ன சொன்னார், அவர் ஸ்டாலின் வரும்போது, நான் எல்லாம் மக்களுக்காக தான் உழைப்பேன், விடிவு வரோம் அப்படின்னாரு. ஒன்றுமே இல்லை. அது ரொம்ப கேவலமான இதுதான். அது காமராஜ் வாழ்ந்த நாட்டில் வந்து இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் இருக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம்.
கண்டிப்பாக அது தவறு தான். யார் செஞ்சாலும் குற்றம் குற்றம் தான், அது மறப்பே இல்லை. ஆனால் என்னுடைய பார்வையில் என்ன படுதுன்னு பார்த்தீங்கன்னா, பாரதிய ஜனதாவோட திமுகவை மட்டும் குறி வச்சு ஒவ்வொரு அமைச்சர்களையும் ஒவ்வொருத்தவங்களையும் உடைக்கிறாங்க. உடைச்சி அரசியலை விட்டு அவங்கள வெளியேற்றுற மாதிரி ஒவ்வொருத்தரையும் கலக்கம் ஏற்படுத்துகிற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் யார் செஞ்சாலும் தப்பு தப்பு தான். அதுக்கான தண்டனை கண்டிப்பாக நீதிமன்றம் கொடுக்கணும். அதில் மாற்று கருத்தே இல்லை.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.